அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தை ரொம்ப இனிமையாக பாசிட்டிவ் வைப்ஸோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டேவோட ஹீரோவான மாப்பலா வாழை முக்கணி வச்சு சூப்பரான ஒரு முக்கணி பாயாசம் வந்துட்டு பண்ணலாம். எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கால் கப்பளவு பாசிப்பருப்பை வாசனை வரத வர வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப்பில் அரை கப்பளவு ஜவ்வரிசி அதையும் வறுத்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் 1.5 கப்பளவு தண்ணி, 1.25 கப்பளவு காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணி 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இப்போ அதே கப்பில் 1 கப் வெல்லம் எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணுன்றனால 1 கப் எடுத்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா 1.25 1.5 கப் எடுத்துக்கோங்க. மா, பலா, வாழை இது மூணுத்தையுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்து பாயசத்தில் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முக்கணியும் வந்து ஆட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா 1 கப் திக்கான தேங்காய் பால் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா அடரடரடரா தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.